ரெண்டுமே மாத்தி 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 அவங்க வந்து பாயிண்ட் செஞ்சுட்டே இருக்காங்க அவ்வளவு தைரியம் இருந்தா தமிழகத்துல வந்து தனியா நின்னு இருக்கலாம்ல இத்தனை வருடமாக ஏன் உங்களால முடியல ஒண்ணு இணைப்பு எடுக்கல நாம வந்து ஏதாவது ஒரு ரேடு பண்ணாக்கா உடனே இது அரசியல் ரீதியாக நீங்க ரேட் நடத்துறீங்கன்னா சொல்றாங்க டி இருக்கட்டும் இல்லனா உங்களுக்கு ட்ரக் நார்கொட்டிக்ஸ் இருக்கட்டும் அவங்க எல்லாமே இண்டிபெண்ட்டா இருக்காங்க ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு நம்ம தமிழகத்துல நீங்க பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் போதை பொருட்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க இன்னைக்குதான் ஒவ்வொரு இடத்துல வந்து தலைமுறைவா இருந்துட்டு ஜாஃபர் சாதிக் வந்து இன்னைக்கு அது யாருடைய ஆளு திராவிட முன்னேற்றம் கழகம் தானே அங்க கூடவே இருக்கிறதுனால அங்க பங்கர் டிஎம்கே ஓட பங்கர் இருக்கிறதுனால ஒரு பக்கத்துல வந்து முதலமைச்சரோட போட்டோ இருக்கு இன்னொரு பக்கத்துல இன்னொன்று அமைச்சரோட போட்டோ இருக்கு இந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலினோட போட்டோ இருக்கு எல்லா இடத்துல நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தால் சொல்லிட்டு எல்லா வேலையை பண்ணிட்டு இருந்தாரு அப்ப இவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு அப்போ எந்த தப்பு பண்ணேன்னா இவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க திராவிட முன்னேற்றம் இருக்காங்க அவனை அந்த கட்சியில இருந்து நீக்கிட்டு வேலை முடிஞ்சு போச்சா இப்பதான் அரெஸ்ட் ஆயிருக்காரு பேரெல்லாம் இனிமே இனிமேதானா வரணும் வரட்டும் அப்புறம் பேசுவோம் கட்சிக்காரங்க முன்னூத்தி ஒன்பது இடத்துல வெற்றி பெறுவோம் சொல்லுவோம் எத்தனை இடத்துல நாங்க முதல்ல அதை முடிவாட்டோம் அது உங்களுக்கு வந்து இன்னொரு நாள்ல வந்து எல்லா லிஸ்ட் வந்துடும் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம விமர்சனம் ஏன் பயம் மோடி வந்து ஐயோயோ நம்மள திரும்பி பார்க்க மாட்டாங்க இன்னைக்கு தமிழகத்துக்கு மோடி அவர்கள் வரும்போது ஒவ்வொரு இடத்துலயும் மக்களுடைய எழுச்சி பாருங்க ஏன் நான் மத்தவங்க வந்து அவங்க மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஏன் மோடி அவர்கள் பார்த்துட்டு பயப்படுறாங்க ஹிந்தி தெரியாத போடா சொல்ற அளவுக்கு மோடி வராருல வந்துட்டு போட்டுமே உங்களுக்கு என்ன வந்துட்டு அந்த பயம் பயத்துலதான் இந்த மாதிரி பேச்சு நடக்குது மோடி அவர்கள் இங்கே மட்டும் இல்ல போன தடவை கர்நாடகாலே அத்தனை முறை போயிட்டு வந்தாரு இதே வந்து வெஸ்ட் பெங்கால்ல எலெக்ஷன் இருக்கும்போது அங்க போயிட்டு வந்தாரு ஏன் இப்போ சமீபத்துல வந்து எம்பி போறாரு குஜராத் போறாரு உத்தரகண்ட் போறாரு எல்லா இடத்துல போயிட்டு வராரு ஏன் தமிழகத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஏன் பிரச்சனை இருக்கு மோடி பார்த்தா ஏன் அவ்வளவு பயப்படுறாங்கன்னு நான் கேட்கிறேன் எனக்கு மோடி அவர்கள் அமித்ஷா அவர்கள் நட்டாஜி அவர்கள் போய் சிரா பூஞ்சில போய் நெல்லு சொன்னாக்கா போய் நின்றுடுவேன் ஆனா நீ வந்து நாள் முழுவதும் போய் பிரச்சாரம் செய்ய சொன்னாக்கா நிச்சயமாக இறங்கி போய் வேலை செய்வேன் நான் கட்சிக்காக வேலை செய்யறதுக்காக வந்திருக்கேன் ஒரு இடம் வந்து எனக்கு கொடுக்கப்படும் ஒரு பொசிஷன் கொடுக்கப்படும் இல்ல ஒரு பாராளுமன்றத்துக்கு ஒரு இடம் கொடுக்கப்படும்னா அதுக்காக நான் கட்சியில சேர்ல